வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த ஜனவரி மாதத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை நம்மளுக்கு வந்து நாலரை சதவீதம் வந்து உயர்ந்து காணப்படுது. இது தொடர்ச்சியாக அதிரடியான ஏற்றங்களை பெற்று வர வேலையில் இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து ஒரு புதிய வரலாற்று உச்சத்தை போது இருந்தாலும் இந்த வாரத்தில் நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய சரிவை தங்கத்தோட விலையிலும் வெள்ளியோட விலையிலும் எதிர்பார்க்கலாம். இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. காலை நேரத்தில் வெள்ளியோட விலை நூற்றி நாலு ரூபாவாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே நூற்றி நான்கு ரூபாயா இருக்கு. எட்டு கிராம் எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாயா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாவா காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து ஆறாயிரத்திலிருந்து குறைந்தபட்சமா தொண்ணூத்தி ஆறாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் ஒரு கிலோ வெள்ளியோட விலை இருக்க வாய்ப்புகள் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்தி நூத்தி இருபத்தி மூணா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா எட்டாயிரத்தி நூத்தி இருபத்தி மூன்றா காணப்படுது. என்னதான் விலை மாற்றம் பூஜ்ஜியமா காணப்பட்டாலும் எட்டாயிரத்தி நூத்தி இருபத்தி மூணுங்கிறது நம்மளுக்கு அதிகப்படியான விலை தான். தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அறுபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலா காலை நேரத்தில் காணப்பட்டாலும் இன்னைக்கு எப்படியும் வந்து இது அறுபத்தி ஐந்தாயிரத்தை தாண்டி போறதுக்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தங்கத்தோட விலையில ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறும், சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பதாக காணப்படுது. இந்த ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பதுங்கிறது ஒரு வரலாறு காணாத உயர்வு தான். இதே வேளையில நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூறு ரூபாயாக காணப்பட்டது. காலை நிலவரத்தில் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறாவே நீடித்தாலும் இன்னைக்கு வந்து இது மேலும் நம்மளுக்கு அறுபதாயிரம் தொட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே போல் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவை தாண்டி உயர்ந்தப்போ தான் மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல் இந்த மாதத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரிரு நாட்களை தவிர மொத்தமாக வந்து தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் அதிரடியாக காட்டிட்டு தான் இருக்கு. எட்டு கிராமோட விலையில மேலும் ஏற்றம் சரின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறும், சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு அதிகபட்சமாக ரெண்டாயிரத்தி எழுநூறு ரெண்டாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு இந்த இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்கு. இந்திய பங்குச்சந்தையானது திடீரென ஆயிரத்தி இருநூறு புள்ளிகள் சரிந்து காணப்படுகிறது. இதன் காரணமாக மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ச்சியான ஏற்றங்களை பெற்று வருகிறது. இந்த வாரத்தை பொறுத்தவரை நமக்கு இந்திய பங்குச்சந்தையானது தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு என்று இருப்பதற்கான வாய்ப்புகளே அதிகமாக உள்ளது. இருந்தாலும் இந்திய பங்குச்சந்தை நமக்கு தொடர்ச்சியாக சரியும் வேளையில் முதலீட்டாளர்கள் அதிகமான ஆர்வம் காட்டி குறைந்த விலையில் முதலீடு செய்ய ஆர்வம் காட்டின. இதனால் இந்திய பங்குச்சந்தை மீண்டும் எழுச்சி பெறுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. இதனால் இந்திய பங்குச்சந்தையை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை எப்படி அதிரடியான விலையேற்றங்களை காண்கிறதோ அதே போல் அதிரடியான விலை சரிவுகளை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இங்கே சிறப்பாக உருவாகியுள்ளது.